ஒரு மனுஷனுடைய ஆத்துமாவினுடைய மிகப்பெரிய எதிரி யார் என்று சொன்னால் பாவம். எப்படியாவது ஒரு மனிதனை பரலோகம் செல்ல விடாதபடி பாவத்திலே விழ செய்து நரகத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்றுதான் என்ன பண்ணுது, பாவம் செயல்படுகிறது. இந்த பாவத்தினுடைய செயல்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொன்னா டிசெப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தந்திரமும் ஏமாற்றுதலுக்குரிய ஒரு வேலையா தான் பாவம் என்ன பண்ணும், ஒரு மனுஷன் என்ன பண்ணும், தேடி வரும். நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இல்லை அப்படின்னா நம்மை அறியாமலே இப்படிப்பட்ட பாவத்திலே விழுந்து விடுகிற பிள்ளைகளாக நம்ம என்ன பண்ணுவோம், இருப்போம். ஏன்னா இந்த பாவம் நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு மனிதனுக்குள்ளே நுழையும் பொழுது அவனுக்கு ஒரு கம்ஃபர்ட், ஒரு இளைப்பாறுதல், ஒரு சொகுசை கொடுத்துதான் அவனுக்குள்ள என்ன பண்ணும், நுழையறதா என்ன பண்ணும் இருக்கும். அப்ப இந்த பாவம் ஒரு மனிதனுக்குள்ள வருது அப்படின்னா எப்ப வரும் அப்படின்னு சொன்னா, எப்பொழுது ஒரு மனிதன் ஒரு சோதனை காலத்துல இருக்கிறானோ, எப்பொழுது ஒரு மனிதன் உபத்திரவ காலத்துல இருக்கிறானோ, எப்பொழுது ஒரு மனிதன் தனிமையில் இருக்கிறானோ, எப்பொழுது ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு காரியம் தேவைப்படுகிறது என்று போராடி கொண்டு இருக்கிறானோ, எப்பொழுது ஒரு மனிதன் நெடுநாட்களாக ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கிறானோ, இப்படிப்பட்ட நேரங்களிலே இந்த பாவமானது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா தந்திரத்தோடு நுழைந்து அவனை விழச் செய்வதற்கு என்ன பண்ணும், முயற்சி செய்யும். ஏன்னா இந்த மாதிரியான நேரம் தான் ஒரு மனிதனுடைய வீக் டைம் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு மனிதனுடைய பலவீனத்தினுடைய நேரம், சுலபமாக அவனை என்ன பண்ணுறது, விழச் செய்ய வேண்டிய ஒரு விஷயம்.